யாழ்ப்பாணம் நாவற்குழியை பிறப்பிடமாகவும் தென்மராட்சி கோயிலாக்கண்டியை வசிப்பிடமாகவும் பிரான்ஸ் Paris ஐ தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த கதிரவேலன் கந்தையா அவர்கள் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கதிரவேல் வள்ளியம்மை தம்பதிகளின் பாசமிகு மூத்த மகனும், சின்னையா லட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சின்னத்தம்பி அவர்களின் பாசமிகு பராமகனும், காலம் சென்ற பூரணம் அவர்களின் அன்பு கணவரும், தர்மராசா, சிவராசா, காலம் சென்ற தங்கராசா, தங்கராணி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற சிவமலர், கிருஷ்ணமணி, மகாலிங்கம் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்றவர்களான பொன்னுத்துரை, கணபதி பிள்ளை, சிவபாதம், பரமேஸ்வரி மற்றும் நாகம்மா, செல்லம்மா, கனகரத்னம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், தக்ஷிகா கஜீவன், தர்மிகா பிரதாப், பிரணவன், துவாரகா, ஷாவினி, சஜந்தி, சாமந்தி, சஜந்தன், கீர்த்திகன், நிஷோபா வினோத், கீர்த்திகா, நிவேதன் ஆகியோரது பாசமிகு பேரனும், லவன், அனீஸ் கேசவ், ஆதிகேசவ், அஞ்சலி, ஆதிரா கேசவ், ருத்ரா ஆகியோரின் பாசமிகு பூட்டனும் ஆவார். பாசத்தின் உறைவிடமே, பண்பின் ஒளிவிளக்கே, உற்றவர் சுற்றமும் கூடி கழித்த உறவுகளை கைவிட்டுச் சென்றதேனோ? பிரிவால் வாடி நிற்கின்ற உள்ளங்கள் தேற்ற மொழியின்றி தவிக்கின்றதே, நின் உறவின் அடி தேடி துடிக்கின்றதே. உங்கள் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் நான்கு மணி வரையும், நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் நான்கு மணி வரையும், பின்னர் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் நான்கு மணி வரையும், ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் நான்கு மணி வரையும் ஃபெமினடேரியம் பிரான்ஸ் என்ற முகவரியில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஒன்பது முப்பது மணி தொடக்கம் பதினொன்று முப்பது மணி வரையும் ஃபியூனடேரியம் பிரான்ஸ் என்ற முகவரியில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணி தொடக்கம் இரண்டு முப்பது மணி வரை கிரெமட்டோரியம் ரேஸ் ஜோன் சரலோஸ் வெலண்டினியோஸ் பிரான்ஸ் என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பிள்ளைகள் தர்மராசா, சிவராசா, தங்கராணி. தொடர்புகளுக்கு பேத்தி தக்ஷிகா தர்மராசா மூன்று மூன்று ஆறு ஐந்து ஒன்பது இரண்டு ஏழு நான்கு மூன்று மூன்று ஆறு ஐந்து ஒன்பது ஏழு இரண்டு ஏழு நான்கு நான்கு நான்கு. மகன் கந்தையா தர்மராசா மூன்று மூன்று ஆறு ஐந்து எட்டு ஒன்பது சுழியம் சுழியம் ஆறு ஒன்று இரண்டு. பேரன் பிரணவன் தர்மராசா மூன்று மூன்று ஆறு ஒன்பது எட்டு ஏழு ஐந்து மூன்று ஒன்பது ஏழு ஒன்பது.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.